முருக பக்தர் ஜெயம் எஸ் கே கோபி அவர்களை நேர்ல சந்திச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அதுக்கப்புறம் முருகன் பத்தின பிரத்யேக விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? முருகன் அழைக்கிற நிகழ்ச்சிக்கு நேரடியா கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கிறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, அந்த அனுமதி இலவசம்.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நிறைய தீர்வுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க tarot card reading சாரா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரெகுலரா வந்துட்டு நீங்க எங்களுக்கு வார பலன்கள் வந்து இது மூலமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் நிறைய பேர் வந்து துல்லியமா நடக்கிறதாகவும் சொல்லிட்டு வராங்க. சோ அந்த வகையில இன்னைக்கு மேஷ ராசிக்கு இந்த வார பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மேஷம் இந்த வாரம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பிரில்லியண்டா யோசிக்கணும், பிரில்லியண்டா பேசணும். முக்கியமா வந்து அவங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ்ல வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும். எதா இருந்தாலும் வந்து ஒரு லீட் எடுத்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ முன்னிறுத்தி வந்து பேசணும். சும்மா பொத்தாம் பொதுவா பேசிடக்கூடாது. அதனால கம்யூனிகேஷன்ஸ்ல ரொம்ப கிளாரிட்டியா இருக்கணும், புத்திசாலித்தனமா வந்து பேசணும். ஸோ இதை வந்து அவங்க இந்த வாரம் செய்யணும்.
என்ன செய்யக்கூடாது மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம் அப்படின்ற போது ஆஹ் பண ரீதியான கொலாபரேஷன்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். யாரோட கூட்டு சேர்ந்து பண விஷயங்களை செய்யறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் வந்து எல்லாத்துக்கும் அவங்க செய்யற எல்லா வேலைகளுக்கும் அவங்களுக்கு உடனே ரெக்கக்னேஷன் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை வந்து கொஞ்சம் மாத்திக்கணும்.
ஓகே, அவங்களுக்கான லக்கி கலர் சொல்லுங்க மேம்.
இவங்களுக்கான லக்கி கலர் வந்து green, red and sky blue மூணு கலர் யூஸ் பண்ணலாம்.
ஓகே, அவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ மேஷம் இவங்களுக்கான angel number double six double six twenty one twenty one. So இந்த four six twenty one twenty one இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை அவங்களுடைய மொபைல் வால்பேப்பரோ இல்லை எழுதியோ இந்த வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு அந்த டிசிஷன் வந்து கரெக்டாக எடுப்பாங்க. ஸோ ஆல்ரெடி அந் அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கணும், அந்த ஒரு கம்யூனிகேஷன் கரெக்டாக கொடுக்கணுன்ற மாதிரி தான் பார்த்தோம். ஸோ அதுக்கு இந்த ஃபோர் சிக்ஸ் நம்பர் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். And twenty one twenty one use பண்ணும் போது ஃபினான்ஷியல் ரீதியான ஒரு ப்ராஸ்பரிட்டி கிடைக்கும். ஸோ பண ரீதியான ஒரு லைக் வளமான வாழ்க்கை வந்து கிடைக்கும் இந்த நம்பர் யூஸ் பண்ணும்போது.
கடவுள் முருகன் உங்களுக்கு என்ன மெசேஜ் வச்சிருக்கார்?
ஸோ மேஷம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நீங்க நீங்களா இருங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து ஃப்ரீடமா வந்து செய்யுங்க. ஸோ அப்படி செய்யும் போது தான் இவங்களுக்கு வந்து ஒரு யூனிக்னஸ் கிடைக்கும், ஒரு தனித்துவ தன்மை வந்து கிடைக்கும். அண்ட் அதன் மூலயமா இவங்களுக்கு நிறைய தைரியமும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த வாரத்தை வந்து அவங்க செலவிடணும் அப்படின்றதான் முருகர் அவங்க சொல்லக்கூடிய மெசேஜ்.
சோ ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது?
ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ரிஷப ராசி இந்த வாரம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஆஹ் தைரியமா சில காரியங்களை வந்து எடுத்து செய்யணும், ஆஹ் துடிப்போட செய்யணும் அண்ட் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ வேலை ரீதியா ஏதாவது பயணம் மேற்கொள்ளணும்னு அப்படின்னு ஒரு பிளானிங்ஸ் இருக்குன்னா, ஸோ அது ரீதியா வெளியூர் எங்கேயாவது போயிட்டு வரலாம் வேலை நிமித்தமா.
ஓகே, என்ன செய்யக்கூடாது மேம் அவங்க?
ஆஹ் என்ன செய்ய வேண்டாம்னா, ஆஹ் ரொம்ப வந்து ஆஹ் மறைவு, அதாவது நிறைய விஷயத்தை இவங்க மறைச்சு வைப்பாங்க. ஸோ அது எல்லா இடத்துலயும் அந்த ஒளிவு மறைவு வேண்டாம். சில இடத்துல வந்து அவங்க மனசுக்கு பட்டதை அது வெளிப்படுத்தணும், வெளியில வந்து சொல்லணும். அதனால எல்லா நேரத்துலயும் எல்லார்கிட்டயும் வந்து ஒளிச்சு ஒளிவு மறைவோட பழக வேண்டாம், எதுவும் ஹைட் பண்ண வேண்டாம் அப்படின்னு.
ஓகே, அவங்களுக்கான லக்கி கலர் இந்த வாரம்?
ஸோ இவங்களுக்கான lucky colour dark blue and green, இந்த மூ ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாம்.
Okay ma'am. Angel number ma'am?
So ரிஷபம் இவங்களுக்கான angel number thirteen thirteen seventeen seventeen. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர் இல்லை எழுதி யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு இவங்க என்னென்ன காரியங்கள் செய்கிறாங்களோ அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதில் அவங்களுக்கு அச்சீவ் பண்ணவும் முடியும். இந்த ரெண்டு நம்பர் சப்போர்ட்டிவாக இருக்கும்.
Okay ma'am. கடவுள் முருகன் இவங்களுக்கு சொல்ல போற மெசேஜ்?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஆஹ் என்னதான் இவங்க மற்ற வேலையில ஈடுபாடோட இருந்தாலும் வந்து வெளியூர் அந்த மாதிரி பயணங்கள் மேற்கொண்டாலும் பட் இவங்களோட எனர்ஜியை வந்து அவங்க ஹீல் பண்ணிக்கணும். ஸோ எனர்ஜின்ற போது ஸ்பிரிச்சுவல்ல சயின்ஸ்ல வந்து அது வேறப்படும், ஸ்பிரிச்சுவல்ல அது வேற. எனர்ஜின்றது நம்ம ஆராவை சார்ந்தது. ஸோ அது சில பேருக்கு தெரியாம எனர்ஜி சயின்ஸ் பேஸ்டு, இதுல அப்படி ஒண்ணுலாம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கொஸ்டின் நிறைய இருக்கு. ஸோ எனர்ஜின்றது ஆரா பேஸ் பண்ணது. நம்ம ஆரா இப்ப எந்த ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்றத பார்த்து அதை வந்து ஹீல் பண்ணணும். அது that is called energy healing. So அந்த எனர்ஜி ஹீலிங் இவங்க இந்த வாரம் வந்து பண்ணணும். இது அவங்களுக்கு பண்ண தெரியும்னா கூட அவங்க வந்து பண்ணிக்கலாம் அவங்களுக்காவே, இல்லை வேற யாருக்கிட்டையாவது ப்ராக்டிஷனர் கிட்ட வந்து போயிட்டு எனர்ஜி ஹீலிங் அந்த மாதிரி ஒரு டெம்பரவரியா அவங்க இந்த வாரம் பண்ணிக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு நிறைய இன்னும் வைப்ரேஷன் அதிகமாகவும் கொஞ்சம் தெய்வீக தன்மையோ உணர்வாங்க, அவங்க பியூரா உணர்வாங்க.
ஓகே.
ஸோ அது அவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் என் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆஹ் உணர்வு ரீதியா இமோஷ்னலா இமோஷனல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில மன உளைச்சல் இருக்குன்னா அதுல இருந்து வெளியேறதுக்கான ஆஹ் ஒரு சூழலை வந்து அவங்க பார்க்கணும். ஸோ அது ட்ரை பண்ணணும். அதுல இருந்து வெளியேற வேற என்ன டைவர்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து அதுல இருந்து வெளியேறணும். ஸோ இது இந்த வாரம் அவங்க கண்டிப்பா பண்ணணும்.
என்ன செய்யக்கூடாது மேம் அவங்க?
என்ன செய்வேன்னா அகைன் அதே தான் வருது. ஸோ தேவையில்லாம ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டு அதை பத்தி சிந்தனைகள், அதை பத்தி ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் பண்ண வேண்டாம். இந்த வாரம் ரிலேஷன்ஷிப் மேரேஜ் ஆயிருந்தாலும் சரி, லவ்ல இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும்.
ஓகே.
ஸோ அதுக்கு டைம் கொடுக்காம மற்ற விஷயங்களை டைவர்ட் பண்ணணும்.
அவங்களுக்கான லக்கி கலர்,
ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் வந்து பர்பிள். பர்பிள்லயே வெரைட்டிஸ் ஆஃப் பர்பிள் யூஸ் பண்ணிக்கலாம். டார்க் ஷேடு, லைட் ஷேடு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு கலர் தான் இவங்களுக்கு இந்த வாரத்துக்கான.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் மேம்?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான angel number triple two triple seven. So இந்த ட்ரிபிள் டூ ட்ரிபிள் செவன் இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் அவங்க இந்த வாரம் மொபைல் வால்பேப்பர் இல்லை எழுதி யூஸ் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணும் போது ஒரு அலைன்மெண்ட் வந்து ட்ரிபிள் டூ யூஸ் பண்ணும் போது என்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் பட் லைஃப் ஆனது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு ஒரு அலைன்மெண்ட்டாக அவங்களால கொண்டு போக முடியும். எங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகாம, தப்பா எதுவும் மிஸ்டேக் பண்ணாம. அண்ட் ட்ரிபிள் செவன் யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு நிச்சயமா லைஃப்ல ஏதாவது ஒரு லக் அவங்களுக்கு வந்து அடிக்கும்.
ஓகே, இவங்களுக்கு இந்த வாரம் கடவுள் முருகன் என்ன சொல்றாரு?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான முருகர் கார்ட்ஸ்.
நிறைய பெட்டி பெட்டியா வரப்போகுது போலயே.
<laughs> இல்ல, பெட்டி பெட்டியா வர்றது வந்து டைம் டு கோ, இவங்க எங்கேயாவது வெளியே போகணும்னு இருக்கு. ஸோ அதுதான் இங்க நம்ம வந்து இமோஷ்னலா ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கும். வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு இல்லை வந்து லவ் ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்கு. அதனால இமோஷனல் ரீதியா கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வாரம் மறுபடியும் அதை போய் அவங்க கிட்ட பேசுறது இல்லை ஏதாவது பண்றது, அதை பத்தி யோசிக்கிறது அப்படி இல்லாம அதுல இருந்து வெளியே வந்து வேற எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட வந்து வெக்கேஷன் போறது, இல்லை ஃபேமிலியோட வெக்கேஷன் போறது, இல்லை தனியா கூட எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும் போது அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு கம்ஃபர்ட் கம்ஃபர்ட்னஸ் கிடைக்கும், ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். அண்ட் இப்ப இருக்கிற அந்த இமோஷனல் ட்ராப்ல இருந்து அவங்க வெளியேற முடியும் அப்படின்றதான் முருகர் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ்.
கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு?
கடகம் இவங்களுக்கான கார்டு. ஸோ கடகம் இந்த வாரம் வந்து என்ன செய்யணும்னா தைரியமா இருக்கணும், ஆஹ் உறுதியோட இருக்கணும், அண்ட் வந்து இரக்க குணத்தோட இருக்கணும். ஸோ இந்த வாரம் ஏதாவது அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரியான ப்ராப்ளம் இல்லை சுச்சுவேஷன் ஏற்படுதுன்னா அந்த டைம்ல ரொம்ப தைரியமா இருக்கணும். ஸோ இதுதான் எண்ட் அப்படின்னு நினைச்ச கூடாது, இது எல்லாமே ஒரு நியூ பிகினிங் இருக்கு அப்படின்னு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு துணிந்து அந்த காரியங்களை வந்து செய்யணும், எதிர்த்து போராடுறதுக்கு ரெடியா இருக்கணும்.
ஓகே, என்ன செய்யக்கூடாது மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா இந்த வாரம் வந்து புதுசா எதுவும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா இவங்க தைரியத்தை சோதிக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால புதுசா எதுவும் ஸ்டார்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது.
கண்டிப்பா. இவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான lucky colour blue, sandal and golden brown, மூணு கலர் யூஸ் பண்ணலாம்.
Okay, angel number ma'am?
கடகம் இவங்களுக்கான angel number triple eight dub nineteen nineteen. So இந்த ட்ரிபிள் எயிட் நைன்டீன் நைன்டீன் இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பரோ இல்லை எழுதியோ யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும் போது கண்டிப்பாக அந்த பேலன்ஸ் கிடைக்கும். இங்கேயும் அந்த என்ன பண்ணலான்ற போது அந்த ஸ்ட்ரென்த் கார்டில் ஒரு இன்ஃபினிட் சிம்பிள் பார்க்க முடியும் உங்களால. ஸோ அது நம்பர் எயிட்ல தான் இருக்கு. ஸோ இங்கே ஏஞ்சல் நம்பருமே ட்ரிபிள் எயிட்ல தான் இருக்கு.
ஸோ இந்த இன்ஃபினிட் இவங்க வந்து யூஸ் பண்ணலாம். அடிஷ்னலா இன்ஃபினிட் சிம்பிளை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த இல்லை வந்து இன்ஃபினிட் இந்த டேட்டூ அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம் பெர்மனண்டா. முக்கியமா நம்பர் எட்டுல பிறந்த பிறந்தவங்களா இருக்காங்க, எட்டாம் தேதி இல்லை எட்டாவது மாசம் பிறந்தவங்களா இவங்க இருக்கும் போது ஸோ கண்டிப்பா இந்த இன்ஃபினிட் சிம்பிள் அவங்க யூஸ் பண்ணலாம் பெர்மனண்டா. அண்ட் இந்த வாரம் இந்த ட்ரிபிள் எயிட்டும் யூஸ் பண்ணும் போது அந்த பேலன்சிங் வந்து கிடைக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லை ஏதோ பிரச்சனை வருதுன்னா கூட அவங்க நிலை தடுமாறாம பேலன்ஸ்டா இருக்க முடியும். நைன்டீன் நைன்டீன் வந்து இன்னும் புதிய ஆசைகளை உருவாக்குறதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியா இருக்கும்.
ஓகே மேம், இவங்களுக்கு முருகன் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ கடகம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஆம் இவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, டிசிஷன்ஸ் வந்து வைஸா இருக்கணும். நல்ல ஒரு ஆஹ் இவங்க எடுக்கிற எல்லா டிசிஷன்ஸும் வந்து எந்த டிசிஷன் சின்ன விஷயத்துக்கு டிசிஷன் எடுத்தாலுமே அது வந்து ரொம்ப ஒரு ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு பெரிய மனுஷ தோரணையோட இருக்கணும், ஒரு மரியாதை தன்மையோட அந்த மெச்சூரிட்டியோட இருக்கணும். ஸோ அப்படி டிசிஷன் எடுக்கணும். அண்ட் மற்றவங்க அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க, ஒரு பொசிஷன் போறாங்களா அவங்கள அப்ரிசியேட் பண்ணணும். அண்ட் ஆர்கனைஸ்டா இருக்கணும். தென் மற்றவங்களோடய கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதுதான் முருகர் அவங்க சொல்லக்கூடிய மெசேஜ்.
சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு?
சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். சிம்மம் இந்த வாரம் வந்து என்ன செய்யணும்னா இன்ட்யூட்டிவா இருக்கணும். ஸோ மனசு சொல்றத உள்ளுக்குள்ள என்ன ஃபீல் ஆகுதோ அதுக்கு வந்து அவங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும், அதுக்கு மரியாதை கொடுக்கணும். அண்ட் வந்து சென்சிட்டிவா இருக்கணும். ரொம்ப அதாவது நம்ம மற்றவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம இந்த விஷயம் சொன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஒரு சென்சிட்டிவ் பர்சனாலிட்டி வந்து கொண்டு வரணும்.
ம்
அண்ட் உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும்.
ஓகே, இந்த வாரம் அவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது மேம்?
லைக் ரொம்ப ஒரு ஸ்லோவா இருக்கிறாங்கன்னா அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் கொஞ்ச நாளா பாஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் வேண்டாம். இந்த வாரம் ஏதாவது வந்து இவங்க செஞ்சே ஆகணும். அட்லீஸ்ட் அவங்க இமோஷனல் ரீதியான விஷயங்களுக்காவது அவங்க வெளிப்படுத்தணும், எக்ஸ்போஸ் பண்ணணும். அதனால இல்ல நான் எல்லாத்துக்கையும் ஒரு பாஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு இருந்தாங்கன்னா அது இந்த வாரம் அதை ரிலீஸ் பண்ணிக்கணும்.
ஓகே, அவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான லக்கி கலர் வந்து கிரீன், ஒயிட், இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாம்.
Okay okay angel number ma'am?
So சிம்மம் இவங்களுக்கான angel number triple four twelve twelve. So இந்த ட்ரிபிள் ஃபோர் டுவெல் டுவெல் இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர் இல்லை எழுதி யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு ட்ரிபிள் ஃபோர் யூஸ் பண்ணும் போது அவங்களை சுற்றி ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கிடைக்கும் அவங்களுக்கு எது செஞ்சாலும். அண்ட் டுவெல் டுவெல் வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அவங்களுக்கு செய்கிற காரியங்கள்ல.
Okay ma'am, முருகன் சொல்லக்கூடிய மெசேஜ் மேம்.
ஸோ சிம்மம் இவங்களுக்கான முருகர் இருக்கா. ஸோ இவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, கான்ஷியஸ், அவரும் அதே தான் அந்த மெசேஜ்ல அதே தான் வருது. கான்ஷியஸா இருக்கணும், இன்டியூட்டிவா இருக்கணும், உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை வந்து அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். அண்ட் மத்தவங்க மேல கருணையோட இருக்கணும், மத்தவங்கள மன்னிச்சு விட்டுறணும்.
இப்போ உடனே அவங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கணும், உடனே அவங்கள வந்து பழி வாங்கணும் அப்படின்னு இல்லாம கொஞ்சம் மன்னிச்சு விடுறது இந்த வாரம் நல்லதா இருக்கும். அண்ட் இது வரைக்கும் இவங்க எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்காங்களோ அதை நினைச்சு இவங்களே பெருமைப்படுத்திக்கணும் அவங்க. அது அப்பதான் அந்த மன்னிக்கிற தன்மையும் அவங்களுக்குள்ள ஏற்படும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் மெயினா செய்யணும். அண்ட் வந்து பர்பிள் கலரை யூஸ் பண்ணலாம், பர்பிள் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம். மெயினா இந்த செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி டைம்ல பர்பிள் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணி வேர் பண்ணிக்கிட்டு முருகரை வந்து வழிபடலாம். ஸோ அது ஸ்பெஷலா ஒரு மெசேஜ் வருது. தென் அதை அவங்க பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது அங்க நடக்கும் மிராக்கிள்ஸ். ஸோ அதை அவங்க வந்து நெக்ஸ்ட் வீக்ல கூட நமக்கு இன்ஃபார்ம் பண்ணட்டும்.
சோ கன்னி ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு? என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது,
கன்னி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னி ராசி இந்த வாரம் என்ன செய்யணும்னா ஹாப்பியா இருக்கணும். ஸோ அவங்களுடைய கனவுகளை குறித்து குறித்து வந்து விஷ் பண்ணணும், ஆசைப்படணும். ஸோ என்ன ட்ரீம்ஸ் அவங்களுக்கு இருக்கோ, லைஃப்ல என்ன கனவுகள் இருக்கோ, ஸோ அதுக்காக ஒரு ஏதாவது ஆசைகளை வந்து வளர்த்துக்கணும். ஸோ அந்த விஷயங்கள் செய்யணும். அண்ட் வந்து அதுல அவங்க சந்தோஷமா இருக்கணும். இப்ப ப்ரெசன்ட்ல என்ன இருக்குதோ அதுக்கு அவங்க சந்தோஷப்படுத்திக்கணும். அவங்களும் ஹாப்பியா இருக்கணும். அதை வச்சு இந்த வாரம் இதை ஃபாலோ பண்ணா மட்டும் போதும்.
என்ன செய்யக்கூடாது மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா ரொம்ப ஆர்கனைஸ்டா இருக்க வேணாம். அதுவும் பண ரீதியான விஷயங்கள்ல இந்த மாதம் இது வரணும், இதுக்கு இந்த மாதிரி பட்ஜெட்டா போ பட்ஜெட் போட்டு வாழ்ற மாதிரி இருக்கக்கூடாது பண ரீதியா. அது இந்த வாரம் பண ரீதியா அந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அதை தவிர்த்துக்கலாம்னு இருக்கு.
அவங்களுக்கான லக்கி கலர்?
ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் வந்து sandal and blue colour.
Okay, நல்லா இருக்கு காம்பினேஷன். இவங்களுக்கான லக்கி நம்பர் மேம்?
இவங்களுக்கான angel number ten ten eleven and eleven. So அந்த ten ten eleven and eleven இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் அவங்க இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பரோ எழுதி யூஸ் பண்ணலாம். டென் டென் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் அவங்களுக்கு. இப்போ விருப்பப்படுறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம இங்கே பார்த்தது வந்து அவங்களுடைய கோல்ஸுக்கு வந்து அதுக்கு ஆசைப்படணும் அப்படின்னு இருக்கு. அது ஆசைப்படும் போது அதுக்கான க்ரோத்தும் அவங்களுக்கு கூடவே சேர்ந்து நடக்கும். இந்த டென் டென் யூஸ் பண்ணும் போது அதுக்கான ப்ராசஸ் நடக்கும். And eleven and eleven use பண்ணும் போது அந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ், இவங்க பண்ற மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
ஓகே, கடவுள் முருகன் இவங்களுக்கு என்ன மெசேஜ் வச்சிருக்கார்?
ஸோ கன்னி உங்களுக்கான murugan message. ஸோ இவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களோட இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், குல தெய்வமா இருக்கட்டும், இல்ல இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஏஞ்சல் மேல ஈடுபாடா இருக்கட்டும், so whatever it is, அவங்க மேல இவங்க கன் லைக் அவங்களோட கனெக்ஷன் ஏற்படுத்திக்கணும் இந்த வாரம். ஸோ அப்படி ஏற்படுத்திக்கும் போது அவங்களுக்கு நிறைய சைன்ஸ் வந்து கிடைக்கும், சைன் சிக்னல்லாம் கிடைக்கும். ஆஹ் அதனால் அதன் மூலயமா அவங்களுடைய உள்ளுணர்வு சக்தி வந்து அதிகமாகும். ஸோ இதுதான் அடுத்து பண்ணணும், இதுதான் நம்மளுக்கு வந்து அடுத்து வர இருக்கு, தயார்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்ட்யூஷன் நாலேஜ்லாம் அவங்களுக்கு கிரியேட் ஆகும். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச அந்த சோர்ஸோட அவங்க கனெக்ட் பண்ணணும் இந்த வாரம். ஸோ அது ஆப்வியஸ்லி முருகர் கூட கூட கனெக்ட் பண்ணலாம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
ஸோ துலாம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
துலாம் ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம்னா வரக்கூடிய சேலஞ்சஸை எதிர்த்து போராடணும். ஆஹ் ஸோ ரொம்ப டிட்டர்மினேஷனா இருக்கணும். ஆஹ் எதா இருந்தாலும் நான் துணிஞ்சு செய்வேன் அப்படின்னு அந்த துணிச்சல் இருக்கணும். இவங்களுக்கு ஆப்போசிஷன் ஏதாவது வருது, ஏதாவது தேவையில்லாம யாராவது பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா அதை எதிர்த்து போராடணும். வேண்டான்னு ஒதுங்கி போகாம அதை எதிர்த்து போராடியே ஆகணும் இந்த வாரம்.
என்ன செய்யக்கூடாது மேம்?
ஆஹ் என்ன செய்ய வேணாம்னா தேவையில்லாம எதை பத்தியும் நினைச்சு ஆஹ் கவலைப்பட வேணாம். அண்ட் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இவங்களே சில மிஸ்டேக் செஞ்சிருப்பாங்க, பட் நம்ம இதை இப்படி செஞ்சிட்டோமேன்னு அதை நினைச்சு கன்ஃபியூஸ் ஆகாம அதுல இருந்து கடந்து வரணும். ஸோ தேவையில்லாத கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அதன் மேல் அப்படி கன்ஃபியூஸ் ஆகி மேலும் மிஸ்டேக்ஸ் ஆகாம இருக்கணும்.
ஓ ஓகே மேம். அவங்களுக்கான லக்கி கலர்?
ஸோ உங்களுக்கான lucky colour golden, green and pink, இந்த மூணு கலர் யூஸ் பண்ணலாம்.
ஓகே மேம். இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
துலாம் இவங்களுக்கான angel number triple nine triple six. So இந்த ட்ரிபிள் நைன் ட்ரிபிள் சிக்ஸ் இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு வந்து அவங்கள சுற்றி இருக்கிற நெகட்டிவிட்டி, இந்த போராடணும்னும் போதே கண்டிப்பாக நெகட்டிவிட்டி இருக்கும். அந்த நெகட்டிவிட்டியை அவங்கள ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கும் எதிர்த்து இவங்க போராட்டம், அந்த ஒரு போராட்டமாக இந்த ட்ரிபிள் நைனை டெய்லியும் எழுதணும். ஸோ அது ரிலீஸ் ஆகிடும். அண்ட் ட்ரிபிள் சிக்ஸ் யூஸ் பண்ணும் போது மற்றவங்க லைக் இவங்களுக்கு வந்து மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவான ரிஃப்ளெக்ஷன் வந்து இவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. முருகன் என்ன மெசேஜ் வச்சிருக்கார்?
துலாம் இவங்களுக்கான முருகர் கார்ட்ஸ். ஸோ முருகர் சொல்லக்கூடியது என்னன்னா, ஆஹ் இவங்க சைடு மட்டும் யோசிக்காம மத்தவங்க சைட்ல இருந்து மத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்க யோசிக்கணும். அவங்க ஏன் இப்படி செய்யறாங்க, எதுக்காக செய்யறாங்க, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், ஸோ நம்ம அதுக்கு வழிவகுத்திருக்கோமா, அந்த மாதிரி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்கணும். யோசிச்சு அண்ட் வந்து இது வரைக்கும் அவங்க பெரிய பெரிய விஷயங்களையும் மாட்டாம வந்ததுக்கு கிராட்டிடியூட் பண்ணணும். முதல்ல யூனிவர்ஸ்க்கும் முருகருக்கும் நன்றி செலுத்தணும். அண்ட் வந்து இருக்கிற சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பார்க்கணும். அதுதான் அவங்களுக்கான மெசேஜ்.
விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது?
ஸோ விருச்சிகம் அவங்களுக்கான கார்ட்ஸ். விருச்சிகம் இந்த வாரம் வந்து என்ன செய்யலாம்னா, ஆஹ் சில கவலைகள்ல இருந்து சில பிரச்சனைகள்ல இருந்து ரிலீஃப் ஆகணும். அண்ட் மூ அதுல இருந்து மூவ் ஆன் ஆகணும். மன ரீதியா ஒரு சில இறுக்கமான தாட்ஸ்ல இருந்து மூவ் ஆன் ஆகணும். அண்ட் வந்து எங்கேயாவது டிராவல் பண்ணலாம், வெக்கேஷன் ஏதாவது போகலாம், இல்லை வெளிநாடு வெளியூர் போறதுக்கான ப்ராசஸை வந்து இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே. என்னெல்லாம் செய்யக்கூடாது மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, இந்த வாரம் எந்த விதமான பெரிய மாற்றங்களையும் கொண்டு வர வேணாம் அப்படின்னு இருக்கு. அதாவது பெரிய மாற்றம், சின்ன சின்ன விஷயங்கள் மாத்திக்கிறதுல பெரிய மாற்றங்கள் லைஃப்ல வந்து இப்போ ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்காங்கன்னா அது வேற கம்ப்ளீட்டா அது மாறுற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல வந்து ப்ராசஸ் பண்றது அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். பெரிய மாற்றங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்.
ஓ ஓகே. அவங்களுக்கான லக்கி கலர் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான lucky colour dark blue, orange and green மூணு கலர் யூஸ் பண்ணலாம்.
Okay. Angel number ma'am?
So விருச்சிகம் இவங்களுக்கான angel number twelve thirty four triple ten. So இந்த twelve thirty four triple ten இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க மொபைல் வால்பேப்பர்லையும் எழுதியோ யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி வந்து இந்த டுவெல் தேர்ட்டி ஃபோர் ஆஃப்டர்நூன் டைம்ல அவங்க வந்து ஏதாவது வெளியூர் போறாங்க, வெளிநாடு போறாங்க, இல்லை மைண்ட் ரீதியா மூவ் ஆன் பண்றது சம்பந்தமா ஏதாவது மேற்கொள்றாங்க நடவடிக்கைனா இந்த twelve thirty four P M afternoon அந்த டைம்ல அவங்க பண்ணா பெஸ்டா இருக்கும். அண்ட் ட்ரிபிள் டென் யூஸ் பண்ணும் போது அவங்களுடைய நெகட்டிவ் கார்மிக்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஒரு புது விதமான பாசிட்டிவ் கார் கர்மாஸ் வந்து கிரியேட் ஆகும்.
ஓ ஓகே. கடவுள் முருகன் என்ன மெசேஜ் வச்சிருக்கார் விருச்சிகம் ராசிக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகருடைய மெசேஜ் இவங்களுக்கு இன்னும் என்ன கூடுதலா வருதுன்னா, ஏட்டு கல்வின்னு சொல்ற அந்த படிப்பு மட்டுமே வாழ்க்கைக்கு கம்ப்ளீட்டா தேவைப்படாது, அனுபவ கல்வி வந்து வேணும். ஸோ அந்த அனுபவம் கிடைக்க இவங்க வந்து வெளியே வெளியூர் பயணங்கள் இல்ல அவங்க சர்க்கிள்ல இருந்து வெளியேறி வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை இந்த வாரம் அவங்க செய்யணும் அப்படின்ட்டு தான் முருகர் மெசேஜ்.
தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி இந்த வாரம் வந்து என்ன செய்யணும்னா எல்லார்கிட்ட இருந்தும் கொஞ்சம் தனித்து இருக்கணும். அண்ட் அந்த தனித்து இருக்கிற டைம்ல இவங்களோட லைஃப் பர்பஸ் என்ன, இவங்க எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி செல்ஃப் டிஸ்கவரி வந்து பண்ணணும். தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கணும். ஸோ இவங்களுக்கு ஒரு இவங்களே ஒரு மென்டரா இருந்து எது சரி எது தப்பு அப்படின்னு அந்த ஒரு அனலைசேஷன் வந்து பண்ணணும். ஸோ அதுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் த தனித்து இருக்கணும்.
ஓகே. என்ன செய்யக்கூடாது மேம்?
என்ன செய்ய வேணாம்னா ரொம்ப எல்லா எல்லா விஷயத்துக்கும் காம்ப்ரமைஸா போக வேண்டாம். ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல் வந்து பண்ண வேண்டாம். ஆஹ் அதாவது ஒருத்தவங்க தப்பு பண்றாங்கன்னா கூட அவங்க மேல அந்த கோவத்தை காட்டாம இல்ல அந்த வருத்தத்தை கூட காட்டாம இவங்களை வந்து செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணி போய்ப்பாங்க. அதனால எதிரில் செய்யறவங்க தப்பு அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாம போயிடும். ஸோ அந்த விஷயம் இந்த வாரம் இவங்க செய்ய வேண்டாம் அப்படின்னு.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான லக்கி கலர் வந்து பிஸ்தா கிரீன், கோல்டன் ப்ரௌன், இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாம்.
Okay. Angel number ma'am?
So தனுசு ராசி இவங்களுக்கான angel number double nine double nine. So இந்த double nine double nine four nine angel நம்பரையும் இன்ஃபினிட் சிம்பிளையும் இந்த வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். மொபைல் வால்பேப்பரில் வச்சோ எழுதியோ. ஸோ இதை யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு காடோட கனெக்ஷன் ஏற்படும். ஸோ யூனிவர்ஸோட டிவைனோட கனெக்ஷன் ஏற்படும். அதன் மூலியமா அவங்களுக்கு நிறைய லைஃப்ல நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்கும்.
Okay ma'am. கடவுள் முருகன் என்ன மெசேஜ் வச்சிருக்கார்?
ஸோ தனுஷ் உங்களுக்கான murugar message.
ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, கொஞ்சம் ரியாலிட்டி செக் பண்ண சொல்றாரு. இவங்க வந்து ரியலா யார், இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்லை என்ன பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணணும் இந்த வாரம். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். ஸோ அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதில் ஹானஸ்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அதாவது மற்றவங்க கிட்ட நம்ம வந்து நல்லவங்கன்னு காட்டிப்போம், பட் நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்குள்ள எவ்வளோ வந்து ஒரு கெட்ட விஷயங்கள் இருக்குன்னு. அதை நம்மளுக்காவது வெளிப்படுத்தினாதான் நம்ம கரெக்ஷன் பண்ண முடியும். ஸோ அந்த ப்ராசஸ் இவங்க வந்து கையில எடுக்கணும், ஹானஸ்டா இருக்கணும். அது முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரம் இந்த வாரம் வந்து என்ன செய்யலாம்னா, தைரியமா வந்து பேசணும். ஆம், மற்றவங்களுக்கு மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசணும். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பா அந்த வேலையை பண்ணணும். இல்லை வேற ஏதாவது வேலையில இருந்தாலும் ஃபேமிலிக்குள்ள இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கு இவங்க மோட்டிவேட் பண்ற மாதிரி தைரியமா அவங்களுடைய கம்யூனிகேஷன்ஸை வந்து உருவாக்கணும். ஸோ தைரியமா சொல்ற விஷயங்களை தைரியத்தோட எடுத்து சொல்லணும். இதை அந்த இந்த வாரம் பண்ணணும்.
என்ன செய்யக்கூடாது மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம் அப்படின்ற போது ஆஹ் புதுசா எந்த விஷயத்தையும் பிளான் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி ஜாப் ரிலேட்டடா வந்து புதுசா எந்த விஷயத்தையும் கொஞ்சம் பிளான் பண்ண வேண்டாம், இந்த வாரம் பிளான் பண்ண வேண்டாம் அப்படின்றது இருக்கு.
ஓ ஓகே மேம். இவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான லக்கி கலர் வந்து sky blue, deep sea blue and green, மூணு கலர் யூஸ் பண்ணலாம்.
ம் ம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் மேம்?
ஸோ மகரம் இவங்களுக்கான angel number double three double three twenty twenty. So இந்த ஃபோர் த்ரீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை மொபைல் வால்பேப்பர்லையோ இல்லை எழுதியோ யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு அவேக்னிங் வந்து ஏற்படும். உள்ளுக்குள்ள அந்த ஆன்மீக ஒரு மனமாற்றம் அது வந்து ஏற்படும். So and twenty twenty use பண்ணும்போது இவங்க என்ன விஷ் பண்றாங்களோ, என்ன விருப்பப்படுறாங்களோ, என்ன கோல் செட்டிங்ஸ் இருக்கோ அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து வெளியே இருந்து கிரியேட் ஆக ஆரம்பிக்கும்.
ஓ ஓகே மேம். இவங்களுக்கு கடவுள் முருகன் என்ன மெசேஜ் வச்சிருக்கார்?
ஸோ மகரம் இவங்களுக்கான முருகர் கார்ட்ஸ். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்லயும் அந்த கம்யூனிகேஷன் தான் இருக்கு. ஸோ இவங்களோட ஃபேமிலி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேஷன்ஷிப், மேரேஜ் பார்ட்னர், ஸோ யார்கிட்டயாவது இவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணணும், இவங்களுடைய எமோஷன்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும், வெளிப்படுத்தணும். தென் அவங்களுக்கு வந்து ஹானஸ்டாக இவங்க ஒரு அட்வைஸ் பண்ணணும். அட்வைஸ் தேவைப்பட்டா பண்ணணும், இல்லை ஹானஸ்டாக வந்து கம்யூனிகேட் பண்ணணும். ஸோ கம்யூனிகேஷன்ஸ் தான் இந்த வாரம் வந்து ரொம்ப இவங்களுக்கு மஸ்டாக இருக்குது. முருகரும் அதான் மெசேஜ் கொடுக்குறாங்க.
கும்ப ராசினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். கும்பம் இந்த வாரம் வந்து என்ன செய்யணும்னா, பழைய விஷயங்களை ரிலீஸ் பண்ணணும், புதிய விஷயங்களை வந்து எடுத்துக்கணும். ஸோ நிறைய மாற்றணும். ஸோ இப்போ வீட்டில் கூட பழைய பொருள்கள் நிறைய இருக்குன்னா அதெல்லாம் வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு வேற புதிய பொருட்களை வாங்கி ரிப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை அதே மாதிரி அவங்களுடைய ஜாப்லயா இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லயா இருக்கட்டும், பழைய விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள் அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு புதிய நல்ல விஷயங்களை வந்து உள்ள எடுத்துக்கணும், சேஞ்சஸ் பண்ணணும்.
ஓகே. என்ன செய்யக்கூடாது மேம்?
ஸோ என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, ஆஹ் பண இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, இல்லை பண ரீதியா பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, ஸோ அதை நினைச்சு தேவையில்லாம வருத்தப்பட வேண்டாம். அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டாம். ஆஹ் அதை வந்து சரி செய்ய வழிகள் யோசிக்கலாம். பட் சரி செய்ய வழி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க, டிஃப்ரென்ஸ் தெரியாமலே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண ரீதியான எந்த ஒரு வருத்தமும் வந்து இந்த வாரம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு. மேலும் மேலும் அது அவங்களுக்கு நெகட்டிவ் வைப் கிரியேட் பண்ணும்.
ஓகே. அவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான லக்கி கலர் ஒயிட், கிரீன், இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாம்.
அவங்களுக்கான angel number?
Double five double five double one double one. So இந்த ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஒன் இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பரோ இல்லை எழுதியோ யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு இந்த பழைய விஷயங்களை ரிலீஸ் பண்ணணும், புதிய விஷயங்களை உள்ளே எடுத்துட்டு வரணும், பாசிட்டிவான விஷயங்களை அப்படின்னு சொல்லும் போது அதை உடனே செய்யறதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் இந்த ஃபோர் ஃபைவ் யூஸ் பண்ணும் போது. அண்ட் ஃபோர் ஒன் யூஸ் பண்ணும் போது இதுக்கு மேல அந்த மாதிரி பழைய மாதிரி பிரச்சனைகள்ல போய் மாட்டாம இருக்கிறதுக்கு ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க.
ஓகே. இவங்களுக்கு கடவுள் முருகன் வச்சிருக்கிற மெசேஜ்?
ஸோ கும்பம் இவங்களுக்கான முருகர் கார்ட்ஸ். முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, செல்ஃப் கேர் பண்ணணும். கொஞ்ச நாளா வந்து பண ரீதியான விஷயங்கள்னால இவங்களை தன்னைத்தானே வந்து பார்த்துக்காம இருக்காங்க. ஸோ அவங்கள செல்ஃப் கேர் பண்ணிக்கணும், செல்ஃப் லவ் பண்ணணும். ஏதாவது சின்ன சின்ன க்ரூமிங்ஸ் அவங்களாலே பண்ண முடியும்னா அது வந்து பண்ணிக்கணும். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போக தேவையில்லை, பட் நார்மலாக என்ன க்ரூமிங் அவங்களுக்கு பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி செல்ஃப் கேர் பண்ணிக்கணும். ஸோ ப்ளசன்டபுளாக அவங்கள வந்து மாற்றிக்கணும். ஸோ அது இந்த வாரம் செஞ்சாலே போதும், நிறைய அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும்.
ஸோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீன ராசி இந்த வாரம் என்ன செய்யணும்னா, படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வேலையா இருக்கட்டும், இல்லை ஜா பிஸ்னஸாக இருக்கட்டும், பண ரீதியான டீலிங்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும், டீட்டெயிலிங்காக இருக்கணும்.
ம்.
ஸோ எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லாமல் அதில் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்டாக வந்து அவங்க செய்யணும், அதாவது விளக்கமாக வந்து செய்யணும். அண்ட் வந்து அதனுடைய நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும். ஸோ இந்த விஷயத்த பண்ணணும்.
என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, தேவையில்லாமல் ரொம்ப ரெஸ்ட் எடுக்க வேண்டாம்.
ம்.
ஏதாவது, ஏன்னா இங்கே வந்து டீட்டெயில்டாக அந்த விஷயத்த கற்றுக்கணும் செய்யணுன்றதுனால ரொம்ப எனக்கு ரொம்ப தூக்க தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது அடிக்கடிக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டாம்னு.
ம். ஓகே. இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான லக்கி கலர் வந்து purple, green and sandal colour, மூணு கலர் யூஸ் பண்ணலாம்.
Oh okay. Angel number ma'am?
So மீனம் இவங்களுக்கான angel number eighteen eighteen and double four double four. So இந்த எயிட்டீன் எயிட்டீன் ஃபோர் ஃபோர் இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரும் மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ இந்த வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணும் போது பாசிட்டிவான தாட்ஸ் வந்து அவங்களுக்குள்ள கிரியேட் ஆகும். பாசிட்டிவ் திங்கிங்லேயே இருப்பாங்க எப்பயுமே. And double four double four use பண்ணும் போது மொத்தமாக அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும்.
ஓகே. கடவுள் முருகன் என்ன வச்சிருக்கார் மெசேஜ்?
மீனம் இவங்களுக்கான முருகர் கார்டு. ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் அவங்க செய்யறது இருக்கட்டும் வார இந்த வீக், அதை தாண்டி இவங்க சமீப காலமா யார்கிட்டயாவது பிடிச்ச நபரோட பேசாம இருப்பாங்க, பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸோட பேசாம இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா, இல்ல மன கசப்புகள் இருக்கும் அப்படி இருக்குன்னா அவங்க அதை மன்னிச்சு திருப்பியும் அவங்களோட வந்து ரீகனெக்ட் பண்ணணும். ஒரு மெசேஜோ ஃபோன் கால்ஸோ அப்படியாவது அட்லீஸ்ட் வந்து பேசணும், முடிஞ்ச அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அந்த ரீகனெக்ஷன் வந்து ரொம்ப தேவை இந்த வாரம் அவங்களுக்கு அப்படின்னு.
பன்னிரெண்டு ராசிகளுக்குமான வார பலன்களை tarot card reading மூலமா எங்களுக்கு துல்லியமா கணிச்சு சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. ஸோ உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க பாசிட்டிவா இருங்க அண்ட் இந்த வீக்கை பாசிட்டிவா கொண்டு போங்க.